إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களது முதல் மனைவியாகிய ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த ஆண்டாகிய நுபுவத்தின் பத்தாவது ஆண்டை துக்க ஆண்டு என பிரகடனப்படுத்தினார்களா என்றொரு கேள்வியை தென்னிந்தியாவின் தென்காசி என்ற இடத்திலிருந்து முகமது ஹுசைன் என்பவர் தொடுத்திருக்கின்றார். இது ஒரு பெருமதியான மிகச்சிறந்த ஒரு கேள்வியாகும். ஏனென்றால் நபியின் காலத்து இஸ்லாத்தை பின்பற்றாத வரையில் அல்லாஹ்வின் அருளை கொண்டு நாம் சுவனம் செல்ல முடியாது. நபியின் காலத்து இஸ்லாம் என்பது அல் குர்ஆனிலும் அதன் விளக்க உரையாக வாழ்ந்து காட்டிய நபியின் சஹீஹான ஹதீஸிலுமே அது காணப்படுகின்றது. இந்த நேர்வழிக்கு முரணாக நபியின் பெயரால் வரலாறு அல்லது நபியின் சீரா வாழ்க்கை குறிப்பு என்ற பெயரிலே உண்மைக்கு புறம்பான பல விடயங்கள் காலம் காலமாக கூறப்பட்டு வருகின்றது. அதில் ஒரு விடயம் ஒரு உதாரணமாகவும் கூட அது அமைகின்றது. நபி அவர்கள் நுபுவத்தின் பத்தாவது வருடத்திலே தங்களது இஸ்லாமிய பிரச்சாரத்திற்கு துணையாக இருந்த முக்கிய இரண்டு நபர்களை இழந்தார்கள். ஒருவர் சிறிய தந்தை அபூ தாலிப், மற்றொருவர் தங்களது முதல் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆவார்கள். இந்த இருவரும் அந்த நுபுவத்தின் பத்தாவது வருடத்தில் தான் மரணித்தார்கள். இவ்வாறு தங்களது எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாப்பதற்கு பெரும் துணையாக இருந்த இந்த இருவர் மரணித்த வருடம் என்பது உண்மையில் மிக கவலைக்குரிய வருடமாகும். அதன் பிறகு அவர்களுக்கான துன்பங்கள் எதிரிகளிடமிருந்து அதிகரித்தன என்ற செய்திகளை நாம் பார்க்க முடியும். இருந்தாலும் அந்த வருடத்தை நபி அவர்கள் துக்க ஆண்டு என பிரகடனப்படுத்தினார்கள் என்று நாவு கூசாமல் இன்று மட்டுமல்ல, நபியின் பின்னரிலிருந்து இன்று வரைக்குமான பெரும் பெரும் அறிஞர்கள் உட்பட நபியின் சீரா வரலாற்று குறிப்பு என்ற பெயரில் இந்த விடயத்தை எழுதி வைத்திருக்கின்றார்கள். நபியின் காலத்து செய்தி என்றால் அது நம்பகமான அறிவிப்பாளர் வரிசையோடு வர வேண்டும் என்ற விடயத்தை நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
வரலாற்று உண்மை அல்லது நபியின் சீராவிலே வந்த விடயம் என கூறி ஆதாரமற்ற செய்திகளை நாம் நம்பிவிடக் கூடாது. அல்லாஹ்வின் அருளால் நபியின் காலத்து இஸ்லாம் இதுதான் என்பதை குர்ஆன் சுன்னா மூலமாக நடைமுறையிலும் இன்று உயிர்ப்பித்த அல் குர்ஆன் விரிவுரையாளர்களில் ஒருவரான அஷேக் மஸ்ஊத் அஹ்மத் என்பவர் இதுபோன்று ஆதாரமில்லாத செய்திகளை வரலாற்று உண்மை எனும் பெயரிலே பரப்பி வைத்திருக்கின்றார்கள், நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதே விடயத்தை தான் சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஹதீஸ்கலை அறிஞர் நாசிருத்தீன் அல்பானி என்பவர் இவ்வாறு எகிப்திய பெரும் அறிஞர் ஒருவர் நபியின் சீரா என்ற பெயரிலே நம்பகமானவற்றை கொண்டுதான் இவற்றை உங்களுக்கு கூறுகின்றேன் என கூறுகின்ற ஒரு கலாநிதி இந்த விடயம் பற்றி ஆமுல் ஹுசுன் என்ற விடயத்தை இவரும் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். உண்மையான வரலாறு என கூறி இப்படி பொறுப்பில்லாமல் செயல்படுவது இது மிக மோசமானது என்றும், கலாநிதி என்ற பட்டத்தில் அவர்களிடம் அறிவு நிச்சயமாக இருக்கும் என ஏமாந்து விடாதீர்கள் என்ற விடயத்தையும் ஹதீஸ்கலை அறிஞரான நாசிருத்தீன் அல்பானி என்பவர் அழகாக எடுத்து கூறுகின்றார். திஃபாஉன் அனில் ஹதீஸின் நபவி என்ற இந்த கலாநிதியுடைய சில தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு பிரசுரத்திலே நபி அவர்கள் தங்களது நுபுவத்தின் பத்தாவது வருடத்தை துக்க ஆண்டு என பிரகடனப்படுத்திய அந்த செய்தி பற்றியும் அவர் அலசுகின்றார். இது உண்மையான செய்தி அல்ல என்பதை தெளிவாக குறிப்பிடுகின்றார். இந்த செய்தி அல் குஸ்தலானி என்ற இமாம் அல் மவாஹிப் என்ற தங்களது நூலிலே இதனை பதிவு செய்கின்றார். சாயித் என்பவர் கூறியதாகத்தான் இதனை பதிவு செய்திருக்கின்றார். எந்தவித தொடரான அறிவிப்பாளர் வரிசையும் இதற்கு கிடையாது. ஏன் இந்த சாயித் என்ற மனிதர் கூட அவரது செய்திகளை ஏற்றுக்கொள்ளும் தரத்தில் உள்ள ஒரு அறிவிப்பாளர் கிடையாது. இவர் மஜ்ஹூல் எனும் வகையைச் சார்ந்த அறியப்படாத ஒரு மனிதர் என்று கூறுகின்றார். எனவே இவரிடம் முழுமையான அறிவிப்பாளர் வரிசை இருந்தால் கூட இந்த செய்தி உண்மை கிடையாது. அறிவிப்பாளர் வரிசையே இல்லை என்றால் இதன் நிலை என்ன என்பது பற்றி இந்த கலாநிதி சிந்திக்கவில்லையா என்று அவரது தவறை சுட்டிக்காட்டுகின்றார். ஒட்டுமொத்தத்தில் நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு விடயம். ஒன்று, நபி அவர்கள் தங்களுக்கு மிகப்பெரிய கவலை ஏற்பட்ட நுபுவத்தின் பத்தாவது வருடத்தை தலைமுறை தலைமுறையாக ஆமுல் ஹுசுன் என நபி அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள் என எழுதப்படுகின்ற செய்தி இதில் துளியளவும் உண்மை கிடையாது, இது ஆதாரம் கிடையாது என்பது முதல் விடயம். இது பற்றித்தான் கேள்வியிலே தொடுக்கப்பட்டிருந்தது. இதிலிருந்து நாம் சிந்திக்க வேண்டிய முக்கிய ஒரு மற்றொரு அடிப்படை விடயம், வரலாற்று செய்தி அல்லது நபியின் சீராவிலே உள்ளது என்றெல்லாம் ஆதாரம் இல்லாத செய்திகள் கூறப்படுவதை நேர்வழி நடக்க விரும்புகின்ற நாம் ஒருபோதும் நம்பக்கூடாது. இதனைத்தான் நபி அவர்கள் கூறினார்கள், நீங்களோ மூதாதையரோ கேள்விப்பட்டிராத செய்திகளை எல்லாம் ஹதீஸ் என உங்களுக்கு கூறுவார்கள். அவர்களையும் எச்சரிக்கின்றேன், உங்களையும் எச்சரிக்கின்றேன் என்று நபி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். நேர்வழி நடந்து நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் இன்று எமது சமூகத்தில் மிக பெரும் அறிஞர்கள் கூட இந்த அடிப்படையை உணராமல், அது பற்றி சிந்திக்காமல், அதன் முக்கியத்துவத்தை அறியாமல் பொடுபோக்காகவும் பிழையாகவும் நடந்து கொள்ளுகின்றார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக இந்த விடயமே காணப்படுகின்றது. நம்பகமானவற்றைத்தான் உங்களுக்கு கூறுகின்றேன் என்று கூறிவிட்டு கலாநிதிகள் எந்த அடிப்படையுமற்ற இந்த ஆமுல் ஹுசுன் துக்க ஆண்டு என நபி அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள் என்று நபியின் பெயரால் ஒரு செய்தியை கூறுகின்றார்கள் என்றால் எந்த அளவு தவறாக இவர்கள் வழிகாட்டுகின்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் நபியின் எச்சரிக்கையை மனதிலே வைத்து பொறுப்புணர்வுடன் நபிமார்கள் இல்லாத இந்த காலத்தில் அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸ்களையும் ஆய்ந்தறிந்து உங்களுக்கு கூறுகின்ற உலமாக்களின் வழியில்தான் நபியின் காலத்து இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். எனவே வரலாற்று உண்மை அல்லது நபியின் சீராவிலே இப்படி காணப்படுகின்றது என்ற செய்திகளையும் அது உண்மையான ஹதீஸா என்பதை அலசி அதன் சரியான தீர்வை கூறுகின்ற அறிஞர்களின் வழிகாட்டலில் தான் நாம் நடக்க வேண்டும் என்ற அடிப்படையை மிகச் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று உலமாக்கல் வெறுமனே சீரா என்ற குறிப்பிலே இருக்கின்றது, வரலாறு என்ற குறிப்பிலே இருக்கின்றது என்ற செய்திகளை எல்லாம் நபியின் ஹதீஸ் என கூறுவார்கள் என்றால் அவர்கள் தங்களது இடத்தை நரகிலே அமைத்துக் கொள்வது போன்றதாகிவிடும். எனவே உலமாக்களும் பொதுமக்களும் மீண்டும் ஒருமுறை நாம் நபியின் எச்சரிக்கையை மனதில் கொண்டு குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் மட்டுமே பின்பற்ற வேண்டும். நபியும் நபித்தோழர்களும் ஒன்றுபட்டு அதனை பின்பற்றியது போன்று நடந்தால் மாத்திரமே நாம் சுவனம் செல்ல முடியும் என்ற விடயத்தை மனதில் இருத்தி அதனை சரியாக செய்கின்றோமா என்று மீண்டும் ஒருமுறை நாம் ஆய்வு செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அதிலே பல தவறுகள் இடம்பெறுகின்றது என்பதற்கு இந்த விடயம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. எனவே நபியின் காலத்து இஸ்லாமாகிய குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸ்களையும் மட்டும் உள தூய்மையோடு பின்பற்றி பின்பற்றுகின்ற நேர்வழியை நாம் அடைய வேண்டும். அதன் மூலம்தான் நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்ற மிகப்பெரிய உண்மையையும் இங்கே நாம் புரிந்து செயற்பட வேண்டும்.